யுத்த இந்த வசனம் அப்படி இருக்கும். காத்தில் உள்ளதீனை காத்தில் உனக்கும், உங்களோடு சண்டைக்கு வருபவர்களை எதிர்த்து யுத்தம் செய்யுங்கள். வலா தஅத்தது, அதுலயும் வரம்பு மீறாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். யுத்தத்திலையும் நீ முந்திராத, அடிக்க வந்தா திருப்பி அடி. ஒரு அரசாங்கம் இப்படி சொன்ன, இது வந்து வன்முறையா? ஒரு அரசாங்கத்துக்கு இப்படியான ஒரு ஆர்டர் போட்டா இது வன்முறையா? இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறியா? இதான் விஷயம். ம்
சொல்றேன்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது, வாதமா போக கூடாது.
நான்
மறுபடியும் இப்ப நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். உங்கள்ட்ட கேட்டா நீங்க, என்கிட்ட கேட்டா நான்.
முக்கியமான
அதான் உங்கள்ட்ட கேட்கிற நீங்க சொல்லுங்க, என்கிட்ட கேட்கிற நான் சொல்றேன்.
ஐயா பிஜா PJ அவர்களிடம் இந்த இந்த கேள்வி கேட்கிறேன். இந்த அரங்கில் நடப்பது என்ன? விவாதம். விவாதம். இறைவன் இருக்கிறானா, இறைவன் இல்லையா? இதற்கு வந்து முதலில் கடவுள் மறுப்பு இயக்கம் தான் முதலில் பேச நீங்கள் அனுமதி தந்தீர்கள். அவர்கள் ரொம்ப துரிதமாக ஒரு சொடக்கு போடும் செகண்ட் செகண்ட் அந்த செகண்டுக்குள்ளேயே அவர்கள் கடவுள் இல்லை என்பதற்கு அரிய பெரிய ஆதாரங்கள்லாம் சொல்லவில்லை, சின்ன சின்ன ஆதாரங்கள், சின்ன சின்ன உதாரணங்கள் சொன்னார்கள். ஆனால் இதுவரையுமே கடவுள் இருக்கிறார் அப்படி என்று நீங்கள் எதுவுமே சொல்லவில்லை. எனக்கு அதுவும் புரியவும் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா காலையிலிருந்து இப்ப வரைக்கும் லைவா எல்லாரும் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் போட்டுட்டு இருக்கு, எல்லாரும் உலக மக்கள் அனைவரும் பார்த்துட்டு இருக்காங்க. இது மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பு இயக்கத்திலிருந்து அவர்கள் சார்பில் வந்து பேசினார்கள். என்ன பேசினார்கள்? கடலில் இருந்து இரை தேடுவதற்காக மணலுக்கு கரையேறி வந்த மிருகம் டெவலப்மெண்ட் ஆகி சோ அப்போதான் வந்து கை காலெல்லாம் நிமிர்ந்து எலும்பு முதுகு தண்டெல்லாம் நிமிர்ந்து வந்தது அப்படி என்று ஒரு சித்தாந்தத்தை அவர் சொன்னார்கள். என்றாலும் நீங்கள் அதை அதை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள மறுத்து, அப்படி என்றால் வந்து பாத்தீங்கன்னா கரையேறி எதற்காக வந்தார்கள்? கரையேறி தேடி வந்தால் அங்கு எப்படி இரை கிடைக்கும்? கடலில் இல்லாத ஒரு இரையா வந்து தரையில் கிடைத்து விடும் அப்படி என்று கேட்டீர்கள். அது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட விதை. மனிதனால் உருவாக்கினால்தான் அதற்கு இரை உண்டு, அதற்கு தானியம் உண்டு என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அப்படி என்றால் கடவுள் இல்லை என்று உங்கள் வாயினாலே கூறிக்கொண்டு விட்டீர்கள். எப்படி என்றால் மனிதன் தான் விதைக்கிறான், அறுவடை செய்கிறான், மனிதன் தான் உணவை தருகிறான், கடவுள் தரவில்லை என்று நீங்களே தீர்மானமாக சொல்லிவிட்டீர்கள். இதற்கு எனக்கு விளக்கம் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது
இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன். இது வந்து விவாதத்தில் பேச பேசக்கூடிய ஒரு விவாதம் இல்லை, ஆனாலும் அதை கேட்டால் மன்னித்து விடுங்கள். பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்ப நாங்க பொதுவாக எல்லாமே சட்டை போடுறோம், நீங்களும் சட்டை போடுறீங்க, நாங்களும் பேண்ட் போடுறோம், நீங்களும் பேண்ட் போடுறீங்க. அவனை நீங்க பாத்தீங்கன்னா கேப் அணிவது எதற்கு?
சோ அடுத்தபடி இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்னாடி ஏற்கனவே பல கேள்விகளை இதை கேட்டிருப்பாங்க, நீங்களும் பதில் சொல்லியிருப்பீங்க. நான் அதை எனக்கு தெளிவுபட தெரியல. கேப் அணிவது எதற்கு, தாடி வைத்துக் கொள்வது எதற்கு, அப்புறம் அதிகமான முஸ்லிம்கள் லுங்கியை அணிவது அணிந்து கொள்வது எதற்கு, இன்னும் ஒரு படி மேலே போய் சுன்னத் செய்து கொள்வது எதற்கு?
சரி, கேளுங்க கேளுங்க, கேட்க வேண்டியது கேளுங்க. சரி,
சோ இதற்கெல்லாம் நீங்கள் பதில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பல கேள்விகளை கேட்க வேண்டும் என இருக்கின்றேன், ஆனால் நேர காலம் பத்தவில்லை என்பதால் சுருக்கமாக முடித்துவிட்டு நாளைக்கு கேட்கிறேன்.
நாளைக்கு கேட்கலாம், நாளைக்கு.
நன்றி.
சரி, அதாவது இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை கடவுள் இருக்கிறார் இல்லைங்கிறத அவங்க நிரூபிச்சதாக அவர் சொல்றாரு. ஆனால் யாரு நிரூபிச்சதா சொல்றாங்களோ அவங்களே அப்படி சொல்லவே இல்லை. அதான் முக்கியமான பாயிண்ட். டாக்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டா, கொஸ்டின்ல போடுங்கன்றார். இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க வந்துவிட்டு இல்லையா இருக்குதான்னு பேசாதீங்கன்னு தான் அவர் சொல்ல முடிஞ்ச வரால. நான் நிரூபிச்ச நான் அதுல உறுதியா கான்பிடண்டா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உங்க சைட்ல பேசின எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, கடவுள் இருக்கிறாரே இல்லையான்னு கேள்வி தெரியல, கேள்விக்குறியா போடுங்க, ஏன் இல்லைங்கிறீங்க? அப்ப பெரியார் இல்லைன்றாரு, காட்டுமிராண்டின்றாரு. அவ்வளவு போர்ஸா வந்தவங்க வந்து அதை நிரூபிக்க இயலாம போய் இருக்குதா இல்லையான்னு தெரியலன்னு தான் நிப்பாட்டணுமே தவிர இருக்குதுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்வதன் மூலமாக இல்லைங்கிறத நாங்க நிரூபிக்கலன்னு ஒத்துக்கிட்டாங்க. நீங்க தீர்ப்பளிப்பதை விட அவங்க வாயினால வந்த கேசட்ல இருக்கிறது கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க் அந்த குறிச்சு அம்புட்டை குறிச்சு இல்ல இல்ல அப்ப சொல்லிக்கிறேங்க. இல்ல இல்ல நீங்க கொஸ்டின் மார்க்கில் வைக்க இருங்க. இல்ல இது இதுதான் சொன்னீங்கன்னு சீடி சீடி பேசிடும். ஆ சரி, அது பாத்துக்கிடுவாங்க. அது இது தெளிவா நீங்க சொன்னீங்க.
சொல்வதை கடவுள் என்று திணிப்பது ஏன்?
திணிப்பது ஏன் நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தினீங்க. இல்ல இல்ல இதுதான் நீங்க சொன்னீங்க, தெளிவா சொன்னீங்க. நீங்க மறுக்க வேணாம். நான் யாவசத்துல நீங்க சொன்ன அப்படியே குறிப்பு வைக்காம யாவசத்தை பேசுறேன். சீடி போட்டாலும் இதா இருக்கும். அதுல யாவசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னது அப்படி நான் மனப்பாடம் பண்ணி தான் சொல்றேன், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்படிதான் சொன்னீங்க. அப்ப அவர் நிரூபிக்கலன்னு அவர் ஒத்துக்கிட்டார். பாயிண்ட் ஒண்ணு. அடுத்து என்னன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த கடல்ல இருந்து உயிரினம் வந்துச்சு, மனுஷன் தான் உணவு உற்பத்தி பண்ணா அப்படின்னு சொன்னா நீங்களே மனுஷன் தான் உற்பத்தி பண்ணான்னு ஒத்துக்கிட்டீங்களே அப்படிங்கிறாரு. இதுங்கதான் நீங்க வந்து நாங்க என்ன வாதங்கிற அடிப்படை இங்க வழங்காம இருக்கிறீங்க. மனு நான் கேட்கிறேன், இந்த மைக்கை மனுஷன் கண்டுபிடிச்சா நாங்க மறுத்தமா? யாரா மறுத்தமா? இல்ல. ஃபேனை கண்டுபிடிச்சது மனுஷங்கிற மறுத்தமா? அல்லது நான் விவசாயம் பண்றது மனுஷங்கிற மறுத்தமா? கடவுள் படைத்தான் என்பதனுடைய அர்த்தத்தையே நீங்க நாங்க என்ன சொல்ற விளங்காம சொல்லிட்டு இருக்கிறீங்க. கடவுள் படைச்சாண்டா எங்களை வந்து நேரடியாக அதையே என்னுடைய உரையிலே சொன்னேன், எங்களை உருட்டி பொருத்திய கடவுள் உட்கார்ந்து தனியாவெல்லாம் படைக்கல. முதல் படைப்பை படைப்பாரு, புரோகிராம் பண்ணிடுவாரு, அதுல இருந்து எல்லாம் நடந்து கொண்டே இருக்குங்கிறதா எங்களுடைய கான்செப்டே தவிர மனிதனுக்குள்ள இந்த இந்த இதெல்லாம் வச்சிருக்கிறாரு என்று தான் நாங்க சொல்றோமே தவிர கடவுளை வந்து வயல்ல இறங்கி கலப்பை நாடி விவசாயம் பண்றாரு நாங்க சொல்லவும் இல்லை, அந்த பொருளையும் கிடையாது. அதுக்கு தான் இந்த பிரபஞ்ச வெடிப்புல சொன்னோம். அது வெடிச்சிச்சுல, வெடிச்சு அதுல இருந்து என்ன வரணுமோ அது வரல.
அதுக்கு மாற்றமானதும் இயற்கை என்ன வரணும் அது வரல, அதுக்கு மாற்றமானதும் அதை மிஞ்சக்கூடியது வந்திருக்கும் சொன்னா அதுல அங்கங்க அதுக்குரிய ப்ரோக்ராம் செட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தமே தவிர, அதனால் கடவுள் நம்ம படைச்ச அதை படைச்ச நம்மளை படைச்ச வந்துருமா இல்லையா? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய துவக்கத்துடைய எல்லா ப்ரோக்ராமும் பண்ணி ஒண்ணு படிச்சுட்டாருன்னு சொன்னா அதுல உள்ள எல்லா தானே படைச்சாருன்னு வரும். அதுதான் நாங்க சொல்றோங்கிறத விளங்கிட்டீங்கன்னு சொன்னா அப்படின்னா உலகத்துல வந்து எல்லாருமே மனுஷன் செஞ்ச மனுஷன் செஞ்சான்னு சொல்றேன், என் புள்ளன்னு சொல்றேன், அப்ப நீ தான் புள்ளை உண்டாக்குன, அப்ப கடவுள் புள்ளன்னு சொல்ல முடியும்? அப்ப என் பிள்ளை என் பிள்ளைன்னு தான் சொல்லுவேன், ஏன் என் வார்த்தை ஏன் ஏன் நீ தான் கடைக்கு முதலாளி கடவுள் தரல அப்படின்னு அர்த்தம் வராது. நாங்க என்ன அர்த்தத்துல சொல்றோங்கிற அடிப்படையில தான் நீங்க கேள்வி கேட்கணும். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, நான் வந்து இந்த பரிணாமத்துல உள்ள கேள்வியில வந்து ரெண்டாவது தான் கேட்டேன். முக்கியமான கேள்வி என்ன கேட்டேன்? பரிணாமம் இருக்குன்னு வச்சுக்கிருவோம். முதல்ல அமர்வு நான் கேட்டிருக்கிறேன், பரிணாமமே இருக்குன்னு வச்சுக்கிருவோம். சரி, மீன் வந்துச்சு, சரி மீன்ல அது வந்துச்சு, அது வந்து இது வந்துச்சு, இப்படி இறக்கிக்கிட்டே போங்க, ரிவர்ஸ்ல போங்க, கடைசியில போய் ஒண்ணு முடிப்பீங்கல்ல, அந்த இது எப்படி வந்துச்சுன்னு தான் முக்கியமான பயன். இந்த பிரபஞ்சத்துல எப்படி வந்து ஒண்ணுமில்லாம இருந்து வெடிச்சுன்னு சொன்னீங்களோ, ஒண்ணுமில்லாம ஒரு உயிரினம் வந்துச்சுன்னு கேட்டீங்களா, அதான் முக்கியமான டாபிக். பரிணாமமே இருக்கு நிறுவனாலும் கடவுள் வராதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் முந்தின உரையில. பரிணாமத்தின் மூலமா வந்தான்னு சொன்னாலும் அதுக்கு முந்தி போங்க, இன்னும் கொஞ்சம் முந்தி போங்க, இன்னும் கொஞ்சம் முந்தி போங்க, எங்க நிறுத்தவே இல்லை ஒரு இடத்துல. அது கேட்டேன், தெளிவா கேட்டிருக்கிறேன். இந்த அமர்வுல சொல்லல, இந்த அமர்வுல சொல்லல, முதல் அமர்வுல காலை அமர்வுல அவ்வளவு தெளிவா சொல்லி அந்த ஒன்று அந்த ஒரே ஒரு அணுன்னு சொல்றீங்களே அது எப்படி வந்ததுன்னு கேட்டதுக்கு பதிலே சொல்லல. வழங்குதா? அப்ப பதில் சொல்லாதவங்க நிரூபிச்சாங்களா? கேள்வி கேட்டு பதில் உங்களுக்கு சொல்ல முடியாது நிப்பாட்டினவங்க நிரூபிச்சாங்களா? அதனால நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, கடவுள் இருக்கிறாருங்கிறத தான் தெளிவா நிரூபிச்சிருக்கிறோம், அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறோம்.
எது ஏற்றுக்கொள்ள சிறந்ததுன்னு கேட்டீங்க.
எது ஏற்றுக்கொள்ள சிறந்தன்னு கேட்டோம். எடுபடல, ரொம்ப பேசணும் உங்களுக்கு புரியல, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா பேசி நீங்க பழகிட்டதுனால. ஆனா விவரமா பேசி பழகுறது நல்லது. ஆமா, இடையில வந்துதான் காரணம், குழப்பத்துக்கு காரணமே. ஆமா, நீங்க இடையில வந்துதான் முக்கியமான காரணம். காலையில அவ்வளவு வாதங்கள் வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியல. அடுத்து கேளுங்கம்மா. அது அதுக்கெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம்லமா? தாடி தொப்பி. சரி, அதாவது முஸ்லீம்கள் சில தனி அடையாளம் வச்சிருக்கிறது வந்து அது ஒரு, அதனால என்ன செய்யறாங்கன்னா இவங்க ஒரு தனி டைப்பா போறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இந்த லுங்கிங்கிறது Islam த்தின் அடையாளமா இருந்தா உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமும் லுங்கி கட்டணும்.